அன்பு சொந்தங்களுக்கு Naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் இளமை நிலையாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் யாருக்கு துறவு வழி இல்லை என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். கூனி நடக்கின்றாள், தள்ளாடி நடக்கின்றாள், கோல் ஊன்றி நடக்கின்றாள், அவள் தலை நடுங்குகின்றது, விழுந்து இறக்கும் தருவாய் இருக்கின்றாள். அவளிடத்தில் உறுதிப்பாடு இல்லாத அறியாமை இருக்கின்றது. அந்த அறியாமை மாந்தருக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்றாகும். வெறுக்கத்தக்கவளாக இருக்கின்றாள் இப்பொழுது. முன்பு ஆசைகளை எழச் செய்பவளாக இருந்தாள். இந்த நிலையாமையை உணர்ந்து மனதில் துறவு கொள்க என்று பாடுவதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 14. தாழா தளரா தலை நடுங்கா தண்டு ஊன்றா வீழா இறக்கும் இவள் மாட்டும் காழிலா மம்மர்கொல் மாந்தருக்கு அணங்காகும் தன் கைகோல் அம்முனைக்கோல் ஆகிய ஞான்று. முன்பு அழகாக திகழ்ந்த மகளிர் பின்பு மூப்பு நிலை காணும் பொழுது இளமையில் காமத்தில் ஆழ்ந்து அறநெறியை கைவிடலாகாது என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.